Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், சமீபத்தில் சுதந்திர தின விழா உரையில Modi அவர்கள் பேசும்போது ரெண்டு முக்கியமான விஷயங்களை பேசுறாரு.
வணக்கம் சார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயம், இன்னொன்று வந்து பொது சிவில் சட்டம். நாம் வந்து மத சா மத மதம் சார்ந்த ஒரு சட்டங்களை வச்சுட்டு இருக்கோம், மத சார்பற்ற சட்டங்களாக நம்ம மாற்ற வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி பொது சிவில் சட்டத்தை முன்னிறுத்துறாரு. அதுக்கான அமல்படுத்த வேண்டிய தேவை இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த சாத்தான் வேதம் ஓதுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது அதுக்கும் Modi பேசுறதுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதாவது இவங்க கட்சி வளர்க்குறதே கம்யூனல் தான் வளர்க்குறாங்க. மதத்தை அடிப்படையாக வச்சு தான் கட்சியே வளர்க்குறாங்க. இந்து பெரும்பான்மை இந்துக்களின் ஓட்டை பெறத்துக்காக தான் கட்சியே வளர்க்குறாங்க. இவங்க வந்து ஒரு தனி சட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதாவது உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருமணம் அல்லது விவாகரத்து அல்லது வாரிசு உரிமை அல்லது வந்து சொத்துரிமை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு தனி சட்டம் இருக்குது.
ம்
அது வந்து இவங்க அந்த சட்டங்களை பற்றி சொல்லும்போது அது கம்யூனலாக இருக்குது அப்படின்றாங்க.
ம் ரைட்.
இவர்கள் வந்து கம்யூனல் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, இவர்கள் மனசில் இருக்கிறது வந்து முஸ்லீம்களை பற்றி தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த எண்ணத்துல தான் கம்யூனல்ன்றாங்க.
ம் ம்
ஆக்சுவலாக ஹிந்துக்கும் ஒரு தனி சக்சஷன் ஆக்ட், எல்லா ஆக்ட், நாலு விதமான பில்ஸ் இருக்குது ஹிந்து சம்மந்தப்பட்டது.
ரைட். ம்
முதல்ல அம்பேத்கர் வந்து ஃபிஃப்டி த்ரீல hindu code bill தான் கொண்டாந்தார்.
ம்
அதை எதிர்த்தவங்க யாருன்னு தெரியுமா? இதே ஆர்எஸ்எஸ் தான். இதே இவங்களுடைய மூதாதையர்கள் தான் எதிர்த்தாங்க.
ரைட்.
எதிர்த்து மீட்டிங்லாம் போட்டாங்க. அப்புறம் அம்பேத்கர் இறந்து போன பிறகு நேரு அதை நாலு பிரிவாக பிரித்து இந்து அந்த கோட் பில், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கறது, வாரிசு உரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம், விவாகரத்து போன்ற விஷயங்கள்லாம் அதில் வருது ஆக்சுவலாக.
ம் ம்
அப்படி இவங்க அந்த விஷயத்தை எதிர்த்தவங்க அன்னைக்கு.
ரைட்.
அதாவது அதை பிரிக்கக்கூடாது, அந்த இந்துக்களோட உரிமைகள் நீங்கள் கைவிக்கிற மாதிரி இருக்குது, அந்த பழக்க வழக்கங்களை அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னவங்க. அதில் ஒரு ஒரு ரெஃபர்மேஷன் அல்லது வந்து ஒரு மாறுதல்கள் அல்லது சீர்திருத்தங்கள் கொண்டு வரதை கூட இவங்க விரும்பல அந்த காலத்தில்.
ம்
அப்படிப்பட்ட ஆளுங்க இன்னைக்கு வந்து யூனிஃபார்ம், அப்புறம் வந்து common civil code, uniform civil கோடுன்னு ஒரு விஷயத்தை முன்னாடி வச்சாங்க. அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டம் இருக்கணும், அதே இதே திருமணம் போன்ற விஷயங்கள் தான். ஆனால் வந்து இப்போ அவங்க ரொம்ப நாளாக சொல்லியிருக்கிற விஷயம் அது வந்து அரசியல் சட்டத்திலேயே சொல்லியிருக்கு. என்னையா சொல்லியிருக்கு அரசியல் சட்டத்தில்? டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோரில் சொல்லியிருக்காங்க.
ம்
டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்னால் என்ன? ஒரு கவர்மெண்ட் வந்து அடிப்படையாக மக்களுக்கு வந்து நன்மை செய்கிறதுக்கு சில அடிப்படையான சில விஷயங்கள்லாம் கையாள வேண்டியிருக்கு ஆக்சுவலாக. அது வந்து சமூக, பொருளாதார, அரசியல் உரிமைகள் கொடுக்கறதுக்கு சில விஷயங்கள் அடிப்படையாக ஒரு கவர்னன்ஸ், ஒரு நிர்வாகம் நடத்துறதுக்கு அல்லது மக்களை வந்து ஒரு நல்வாழ்வுக்கு சில அடிப்படையான விஷயங்கள்லாம் தேவை.
ம்
அதை ஒட்டி உங்கள் சட்டங்கள் வரணும் ஆக்சுவலாக. அதுதான் வந்து டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ். அது சட்ட இது வந்து இந்த டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து சட்டமாக வரல, ஒரு வழிகாட்டுதல்களாக இருக்குது.
ரைட்.
அந்த வழிகாட்டுதல்கள்லாம் உதாரணமாக பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வழிகாட்டுதல் பாருங்களேன், நம்ம நாட்டில் இருக்கிற வளமும் சொத்துக்களும் ஒரு குறிப்பிட்ட ஆள் கையில் சேரக்கூடாது, அது எல்லோருக்கும் சமமாக டிஸ்ட்ரிபியூட் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
அது வந்து ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல். அது இன்னைக்கு இரு நடப்பு நடக்கு நடக்குதா? இன்றைக்கி சொத்தெல்லாம் ஒரு ஏழு பேர் கையில், அஞ்சு பேர் கையில், ஒரு பணக்காரன் கையில் தான் முடங்கியிருக்கு. நாட்டுடைய அறுபது பர்சன்ட் சொத்து ஒரு பர்சன்ட் ஆள் கையில் தான் மாட்டிகிட்டு இருக்கு.
அது வந்து டைரக்டிவ் பிரின்சிபல் எப்படி நடக்குதா? இது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸில் சொன்னாங்கன்ட்டு இதை நீங்கள் கொண்டுறீங்களே, நீங்கள் அரசியல் சட்டத்தில் சொன்னாங்கன்ட்டு அது வந்து அடிப்படையாக ஒரு வழிகாட்டுதல் முறை முறை ஆக்சுவலாக கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் பேசும்போது அம்பேத்கர் என்ன பேசினார் ஆக்சுவலாக, எங்க இதை வந்து நீங்கள் வந்து ஒரு you common civil code, universal civil code இருக்க வேண்டியதுதான்.
ம்
அது வந்து ஒரு ஒரு கன்சல்டேஷன், பெரிய கன்சல்டேஷனுக்கு அப்புறம் இந்தியா மாதிரி பெரிய பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு பழக்க வழக்கங்கள் இருக்கிற நாட்டில் ஒரு கலந்த ஆலோசனைக்கு அப்புறம் தான் அதை நீங்கள் கொண்டு வரணும்.
ம்
அது மட்டும் இல்லை, ரொம்ப தெளிவாக என்ன சொன்னார்னா, இதை வந்து ஒரு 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 இதோட கொண்டுறக்கூடாது, ஒரு ஃபோர்ஸாக கொண்டுறக்கூடாது, ஒரு கட்டாயமாக கொண்டுறக்கூடாது. அது வந்து முஸ்லீம்களை வந்து தூண்டி விடுற மாதிரியான விஷயமா இருக்கக்கூடாது. யாராவது வாலண்டரியாக வந்தால் நீங்கள் அதை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் வந்து மதம் வந்து ஒரு ஒரு நிறைய இல்லை நிறைய ப்ளே பண்ணுது.
ம்
ஒரு ம மனிதனோட வாழ்க்கையில் மதம்ன்றது ஒரு நிறைய ஸ்கூ ப்ளே இடத்துல ப்ளே பண்ணுது.
ரைட் ம்
திருமணம் விவாகரத்து பல இடத்துல ப்ளே பண்ணுது. ஸோ அந்த எல்லைக்குள்ளே வந்து நீங்கள் போகும்போது எதையுமே சட்டங்கள் மூலமாக திணிக்கக்கூடாது அப்படின்றத அம்பேத்கர் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார்.
ரைட் ரைட்
அம்பேத்கர் வந்து அதை கொண்டே வரணும்லாம் சொல்லலை, அதில் இவ்வளோ கண்டிஷன் போட்டு தான் அவர் சொல்கிறார் ஆக்சுவலாக.
ம் ம்
அப்போது இந்த மாதிரி இருக்கிறப்போ இவங்களுக்கு என்ன நோக்கம்னா, முஸ்லீம்களுக்கு ஒரு தனிநபர் சட்டம் இருக்குது, பர்சனல் லா போர்டு.
ம்
அவங்க அந்த தனிநபர் சட்டம்ன்றது ஷரியத் அடிப்படையில், மத அடிப்படையில் அது இருக்குது ஆக்சுவலாக.
ம் ம்
அதில் கை வச்சு அதை உடைக்கணுங்க. முஸ்லீம்கள் பொண்கள் ஹிஜாப் போடக்கூடாது, அடி. அப்புறம் அவங்க முத்தலாக்கு இருக்கக்கூடாது. முத்தலாக்குன்றது மதத்துக்குள்ளேயே முத்தலாக்குக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஆனால் நடைமுறையில் கடைபிடிக்கும் போது அந்த மதத்தில் வந்து கொஞ்சம் விதி மீறல்கள்லாம் இருக்குது.
ம் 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 ரைட் சரி பண்ண
அது வந்து அந்த மதத்தில் இருக்கிறவங்க தான் சரிப்படுத்தணும் ஆக்சுவலாக வந்து. ஆனால் இவங்க உள்ளே பூந்து முத்தலாக்கை சரி பண்ணுறேன்னு உள்ளே பூந்தாங்க ஆக்சுவலாக. அந்த மதமே வந்து ஒழுங்கான முறைகளை தான் சொல்லியிருக்கு. முத்தலாக் முத்தலாக் முத்தலாக்னு சொன்னால் டைவர்ஸ் பண்ண முடியாது.
ம்
எல்லாத்துக்கும் ஒரு கேப் விட்டு விட்டு ஒரு டைம் கொடுத்து தான் பண்ண வேண்டியிருக்கும் ஆக்சுவலாக. அது மாதிரி இருக்கு. இவங்க என்னவோ அந்த மதத்தில் வந்து ஒரே தடவை மூணு தடவை சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணுறாங்க, பெண்களுக்கெல்லாம் பெரிய ஒரு அநீதி அளிக்கப்படுகிறதெல்லாம் சொல்லி உள்ளே பூந்தாங்க.
ம் ம்
அந்த மதத்துக்குள்ளே போகிறதுக்கு ஒரு விஷயம். இப்போ waqf போர்டில் உள்ளே பூந்தாங்க போடுறாங்க.
ரைட் ரைட்
ஸோ பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களோட விஷயத்தெல்லாம் உள்ளே போடுவாங்க. என்னன்னா, கோல்வால்கர், இந்த ஆர்எஸ்எஸோட ஞானகுரு கோல்வால்கர், Modi யோட வழிகாட்டுதல் வழிகா வழிகாவலர் இருக்க வழிகாட்டுதல் பண்ணார் அந்த காலத்தில் Modi போன்றவர்களுக்கெல்லாம். அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, இந்தியாவில் வந்து இந்தியா வந்து இந்து தேசமாக இருக்கணும், இந்தியாவில் வந்து முஸ்லீம்கள் வாழலாம், ஆனால் உரிமைகளை கோரக்கூடாது.
ம் ரைட் ம் ம்
அதுதான் அவருடைய சொன்ன பாயிண்ட். அதனால முஸ்லீம்களை வந்து ரெண்டாம் தர குடிமகன்களை தான் வச்சுக்கணும்னு அவர் சொல்லிட்டு போயிருக்கார். ஸோ இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யூசிசி முதற்கொண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை வந்து அவங்களுடைய மத உரிமைகளை பறித்து இது பண்ணுறது. இப்போ என்ன பண்ணுறாங்க, செக்யூலர் சிவில் கோடுன்னு ஒரு புது பேர், old wine in new bottle அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ம்
முதல்ல செக்யூலர் அப்படின்னா மதச்சார்பற்ற அப்படின்னா, இப்போ நம்ம எதிர்கட்சிகள்லாம் பெரும்பாலும் மதச்சார்பற்றன்னா அரசாங்கத்துக்கு எந்த விதமான மதச்சார்பும் இருக்கக்கூடாது, அது வந்து இந்த மதம் சார்ந்ததாக இருக்கக்கூடாது, அந்த மதம் சார்ந்ததாக இருக்கக்கூடாது, அது ஒரு ஒரு டெஃபினேஷன்.
ம் ம்
பட் மத செக்யூலரிசம்ன்றதுக்கு நேரடியான ஒரு அர்த்தம் என்னன்னா, அரசாங்கம் எல்லா மதங்களையும் சமமாக பாவிக்க வேண்டும்.
ரைட் ரைட்
அதுதான் வந்து செக்யூலரோட உண்மையான அர்த்தம். நீ வந்து அவன் முஸ்லீம் சிறுபான்மைன்றதுக்காக அவனுக்கு எந்த பாகுபாடும் நீ காட்டக்கூடாது, பாரபட்சம் காட்டக்கூடாது.
ம்
ரெண்டாவது அவன் மத உரிமைகளில் தலையிடக்கூடாது. அதெல்லாம் தான் செக்யூலர் ஆக்சுவலாக. ஸோ அவனுடைய மத இந்துவாக இருந்தாலும் அவன் மத விஷயங்களை தலையிடாத, சீக்கியனாக இருந்தாலும் அவன் மத விஷயத்தை தலையிடாத, அவன் ஜெயினா இருந்தாலும் அவன் மத விஷயத்தை தலையிடாத. இந்த எல்லாரையும் நீ சமமா பாரு. அவன் சிறுபான்மையா இருக்கான்றதுக்காக பெரும்பான்மை கொடுக்குற ரைட்டை சிறுபான்மைக்கு கொடுக்காத. அவனை வந்து சிறுபான்மையா இருக்கான்றதுக்காக அவன் தகுதி இழந்தவனா ஆகக்கூடாது. அப்ப நீங்க எல்லோருக்கும் ஈக்குவலான ஒரு மதிப்பு கொடுக்கணும், எந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும். அதுதான் வந்து உண்மையான செக்யூலரா இருக்க முடியுமே தவிர மதச்சார்பு இல்லாமல் இருக்கிற விஷயம் இல்லை. இருக்கிற மதங்களை அவரவர்களுக்கு கொடுத்த நம்ம அரசியல் சட்டம் வந்து மதத்தை கடைபிடிப்பதற்கும் மதத்தை பேணுவதற்கும் மதத்தை பரப்புவதற்குமான உரிமையை கொடுத்துருக்கு.
ரைட், சரியா சார் கொடுத்துருக்கு.
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அந்த மதத்துக்குள்ள பூந்து நான் அந்த மதத்துல இருக்கிற சட்டங்கள்லாம் எடுத்துட்டு, தனிநபர் சட்டங்கள்லாம் எடுத்துட்டு அதை வந்து நான் மதத்தையே விலக்கி வச்சுட்டு ஒரு சட்டத்தை வடிவமைப்பேன், யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு வடிவமைப்பேன், இல்லை இப்போ பேரை மாற்றி செக்யூலர் கோடுன்னு சிவில் கோடுன்னு வடிவமைப்பேன் அப்படின்னா இது நேரடியாக நீங்க வந்து இந்துக்கள்ல பெரும்பான்மை இந்துக்கள்லையும் தலையிடுறீங்க, பெரும்பான்மை முஸ்லீம்களையும் சிறுபான்மை முஸ்லீம்களையும் தலையிடுறீங்க, சிறுபான்மை சீக்கியர்களையும் தலையிடுறீங்க, சிறுபான்மை ஜெயின்டையும் தலையிடுறீங்க, பல்வேறு இனக்குழுக்கள்லையும் தலையிடுறீங்க, பல்வேறு மலைவாழ் மக்கள் அவங்க விஷயத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கு.
ரைட். ம் அதான் சார், இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் சார், இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னு எடுத்துட்டாலே அது முஸ்லீம் மட்டும் தான் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோட்டத்தை இங்க இருக்கிறத பார்க்க முடியுது.
அவங்க நோக்கம் அதுதான் சார்.
ஆனா பெரும்பான்மையா பார்க்கும்போது இந்து மக்களுக்கு தான் பெரும்பான்மையா இருக்கிற மக்கள் தொகை அடிப்படை பார்க்கிறோம்.
ஆமா, அவங்க விஷயத்துல நீ கை வைக்கிறீங்களே உள்ள.
ரைட். ஆனா bjp எதிர்பார்த்தது என்னன்னா முஸ்லீம்களுக்கு பாதிப்பு, அது வழியான ஒரு கன்சால்டேஷன் உண்டு உண்டாக்குறதுக்காக அதை கொண்டு வந்த மாதிரியும்.
இல்ல இல்ல அவனை என்ன பண்றாங்க, அவங்க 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 நோக்கம் என்னன்னா முதல்ல இப்படி சொல்றது, அப்புறம் பொது சிவில் சட்டம்ன்ற பேர்ல இந்துக்கள் என்ன கடைபிடிக்கிறாங்களோ அதுலயே முஸ்லீமையும் கொண்டு உள்ள திணிக்கிறது.
ரைட் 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 right
புரியுதா உங்களுக்கு? எல்லாரையும் இதுல கொண்டு திணிச்சு எல்லாரையும். ஏன்னா சூரிய நாராயண ராமன் ஒரு ஆர்எஸ்எஸ் லீடர் இருந்தார். அவர் ஒரு புக் எழுதியிருக்கார், இந்துக்கள் இந்து மதம் என்றால் என்ன அப்படின்னா, இந்து மதம் என்பது இந்தியாவில் உள்ள எல்லா மதங்களையும் உள்ளடக்கியது.
ம் ரைட் ரைட்
இது அவர் கொடுக்குற டெபினிஷன் அவரோட புக்கில். அப்போ இவங்க நோக்கம் என்னன்னா, முதல்ல வந்து நான் அந்த மதத்தை மீறி கம்யூனலா இல்லாம ஒரு சிவில் சட்டம் சட்டம் வகுப்பேன், எல்லாருக்கும் பொதுவான சிவில் சட்டம் வகுப்பேன்னு சொல்லுவாங்க.
ம் அது இந்து சட்டமா மாத்திடுறது.
ஆனா நடைமுறையில வரும்போது இந்துக்களுடைய சட்டம் என்னவா இருக்கோ அதை தூக்கி முஸ்லீம்களையும் உள்ள தள்ளுவாங்க, சீக்கியர்களையும் உள்ள தள்ளுவாங்க.
ரைட்.
நடுவில் amit shah ஒன்று சொன்னார் தெரியுமா, மலையா மலைவாழ் மக்களை நாங்கள் த அதில் சேர்க்க மாட்டோம் இதுலன்னு சொன்னார். அப்போ மலைவாழ் மக்களை சேர்க்க மாட்டேன்னா அவங்க நம்ம நாட்டில் ஏழு எட்டு பர்சன்ட் இருக்காங்களே, அப்போ அவங்க இல்லாத மற்ற தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு பர்சன்ட்டுக்கு ஒரு சட்டம் பொதுவான சட்டம் நீங்கள் எப்படி வைக்க முடியும்?
ம் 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 ஏன் அப்படி சொல்றாரு பாருங்க.
சட் மலைவாழ் மக்களுக்குன்னு அவங்க வித்தியாசமான இது முறைகள்லாம் கடைபிடிக்கிறாங்க.
ம்
அவங்க குஜராத்லேயும் வேறு பல ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற ஊர் ஊர்களெல்லாம் ஷெட்யூல் ட்ரைபோட அந்த ஏரியாக்களில் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தீவிரமாக வேலை செய்கிறாங்க அவங்க.
ம் ரைட்.
நீங்கள் அங்கே போய் கை அங்கே வந்து அந்த கான்ஸ்டியூன்சிலாம் அவங்க வின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ அந்த இடத்துல நீங்கள் போய் கை வச்சீங்கன்னா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க உங்களுக்கு. அதனால மலைவாழ் மக்களுக்கு விதிவிலக்கு அப்படின்னு amit shah வே சொல்றாரு.
ரைட்.
அப்போ அந்த சட்டம் எப்படி எல்லோருக்கும் பொதுவான, இந்தியாவுக்கு பொதுவான ஒரு சட்டமாக இருக்க முடியும்?
ம்
அப்போ நீங்கள் அவங்களுக்கு விதிவிலக்கு கொடுக்கும்போது எதுக்கு நீங்கள் முஸ்லீம்ல கை வைக்கிறீங்க, ஏன் ஹிந்துலேயே ஏன் கை வைக்கிறீங்க? உங்க நோக்கம் வந்து இந்து மத கோட்பாடுகளுக்குள்ள எல்லாரையும் கொண்டு வந்துடணும் தான் நோக்கம் ஆக்சுவலா. அந்த நோக்கத்தை வந்து இந்த பேர்ல நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ண பாக்குறீங்க, அதுதான் அடிப்படையான விஷயம்.
ரைட்.
ஸோ உங்க நோக்கம்ன்றது வந்து உங்க ஆர்எஸ்எஸ் உடைய வழக்கப்படி சித்தாந்தப்படி பார்த்தா முஸ்லீம்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு பண்றது இல்லை அவங்களுடைய மத கோட்பாடுகளில் கையை வச்சு அதை மாத்துறது அப்படின்ற உங்க எண்ணம் வந்து தெளிவாக தெரியுது. அந்த அது வந்து நீங்க இன்சிடென்ட்லாம் என்ன பண்றீங்க, மற்ற சிறுபான்மையோரையும் அஃபெக்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கொண்டு போறீங்க. ஆனா அதை பத்திலாம் நீங்க கவலைப்படலை. முஸ்லீம்களுக்கு ஒரு நம்ம வந்து ஒரு துன்பத்தை விளைவிக்கணும், இல்லை அவங்க அவங்கள ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கணும். இல்லாட்டி அசாம் முதல்வர் ஹேமந்த பிஸ்வா சொல்வாரா சார், என்ன சொல்றாரு, முஸ்லீம்களோட மக்கள் தொகை ஏறிட்டே இருக்கு, இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இது அது நான் கேட்குறேன், முஸ்லீம்களோட எண்ணிக்கை ஏறிட்டே இருக்கு அப்படின்னா இப்போ இருக்கிற சூழலில் வந்து எல்லா ஃபேமிலிஸுமே வந்து குடும்ப கட்டுப்பாடை கடைபிடிக்கிறாங்க.
ம் ம் மக்கள் தொகை வாழ்வாதார பிரச்சனைன்றாரு.
அதுக்கு காரணம் வந்து குடும்ப கட்டுப்பாடை கடைபிடிக்கணும்னு கிடையாது, பொருளாதாரம் ஒரு முக்கியமான காரணம்.
ம் ம் ம்
ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ பொருளாதாரம் தான் உங்கள் குழந்தைகள் நம்பர் நம்பர் ஆஃப் சில்ட்ரன் வந்து டிசைட் பண்ணுது.
ரைட்.
அது வளர்க்க முடியுமா, நல்லா வாழ்க்கை கொடுக்க முடியுமான்றதான் பாயிண்ட்டு. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து இந்த பாலிகாமின்னு மூன்று மனைவிகள் நான்கு மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் அந்த மதத்தில் இருந்திருக்கலாம். அந்த மதமே வந்து காலப்போக்கில் சீர்திருத்தங்களை அது பண்ணிகிட்டே இருக்குது. இப்போ வந்து பெரும்பாலும் ஒரு ஒய்ஃபுக்கு மேலே இருக்க முஸ்லீம்களை பார்க்கறது நீங்கள் கஷ்டம்.
ம் ம்
ரெண்டாவது இன்னொன்று, ஏதோ இந்த தனிநபர் சட்டங்கள் தனி சட்டங்கள் எல்லாமே மதம் டிசைட் பண்ணுறதுதான் இறுதி க இறுதியான ஒரு விஷயம்னு கிடையாது. ஆக்சுவலாக உதாரணமாக டைவர்ஸ் எடுத்துக்கோங்களேன்.
ம் ம் ம்
அவங்க வந்து முஸ்லீம் ஒரு முஸ்லீம் வந்து ஜமாத்தை கூட்டி தலா தலாக் சொல்கிறான், அது வந்து அதோட விவாகரத்து முடிஞ்சு போச்சுன்னா அது கிடையாது. பாதிக்கப்பட்ட பெண்ணோ ஆணோ கோர்ட்டுக்கு போய் ஃபைனலாக குடும்ப கோர்ட்டில் போயிட்டு நிவாரணம் தேட முடியும். அப்போது இந்த மதத்தையும் தாண்டி ஒரு சட்ட வழிமுறை அங்கே ஏற்கனவே இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் காமன் சிவில் கோட்லாம் கொண்டுறீங்க?
ம்
அவனுக்கு ஒரு வழிமுறை இருக்குல்ல, கோர்ட்டுன்ற வழிமுறை இருக்குல்ல, அது திருமணமாகட்டும், அது வேறு முறை முறைகளாகட்டும், அது வந்து அவன் பாதிக்கப்பட்டவன் வந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கான ஒரு ஒரு வழி, ஒரு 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 வே அவுட் இருக்குல்லங்க.
ம் ம்
அப்படி வே அவுட் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அதில் கொடுக்க போறீங்க நீங்கள் அதில்?
ரைட் ரைட்.
ஸோ அதனால வந்து இந்த இந்த பாயிண்ட்ல இதெல்லாம் இருக்கிறதுனால இவங்க வந்து இவங்க கொண்டுறது இந்த பேசுகிற விஷயங்கள் எல்லாமே ஒரு மத அடிப்படையிலான முஸ்லீம்களை தான் டார்கெட். ஆக்சுவலாக இந்த முஸ்லீம் டார்கெட்டை வச்சு தான் அவங்க எல்லா எல்லா எல்லாத்தையுமே அவங்க டிசைட் பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்களுடைய கொள்கைகளெல்லாம் வடிவமைக்கிறதே வந்து இந்த முஸ்லீம்களை வச்சு தான் வடிவமைப்பாங்க. அதனால் இந்து ராஷ்டிரம் என்ற விஷயத்தை நோக்கி தான் நகர் நடைபோடுவாங்க. அதனால அதுதான் அவங்க லட்சியமே, இறுதி லட்சியமே அவங்க அதுதான். ஸோ அதனால் இவங்களுடைய இந்த செக்யூலர் சிவில் கோடுன்றது அது ஒரு ஏமாற்று வித்தை. அது ஜீனினாலும் ஒன்று தான், சர்க்கரைனாலும் ஒன்று தான். அதனால் அதில் ஒன்றும் வித்தியாசங்க கிடையாது. நம்ம ரெண்டுத்தையும் ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான் அது ஆக்சுவலாக.
ரைட்.
அதனால் இவங்க சொல்கிறத பற்றி நம்ம ஏமாறக்கூடிய அவசியம் இல்லை. இவங்க இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் பதினாறாம் வருஷமே லா மினிஸ்டர் லா கமிஷனுக்கு ரெஃபர் பண்ணாங்க இந்த விஷயத்தை.
ம் ம்
லா கமிஷன் ரெஃபர் பண்ணி என்ன சொன்னாங்க, இந்த மாதிரியான வேற்றுமைகள் நிறையா இருக்கிற நாட்டில் வந்து ஒன்றுபட்ட ஒரு விஷயத்தை கொண்டுறதை வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க.
ரைட். ம்
அதனால வந்து ச அரசியல் சட்டத்திலையும் சொல்லிட்டாங்கன்னா அரசியல் சட்டத்தில் வழிகாட்டும் நெறிமுறைகளில் ஒன்றா தான் சொல்லியிருக்காங்களே தவிர சட்டமாக சொல்லலை.
ம்
அதுவும் பலவிதமான கன்சல்டேஷனுக்கு அப்புறம் எந்த விதமான ஒரு அழுத்தமோ அல்லது வந்து கட்டாயமோ இல்லாத இதை கொண்டு வரணும்னா அம்பேத்கர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க வந்து கன்வீனியண்ட்டாக மறந்துட்டு என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம்களை வந்து ஹார்ம் பண்ணுன்ற ஒரே நோக்கத்தோட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. ஹிந்து ஓட் பேங்கை கன்சால்டேட் பண்ணுன்ற ஒரே நோக்கத்தோட பேசுகிறாங்க. எல்லோருக்கும் ஒரே சட்டம் என்பது இந்துக்களையும் பாதிக்க வைக்கும். ஆனால் அவங்க நோக்கம் என்னன்னா இந்துக்களை பாதிக்க வைக்கிறது இல்லை, இந்துவோட சட்டங்களை மற்றவங்களுக்கு அப்ளை பண்ணி ஒன்றாக்கிறது, எல்லாரையும் ஒரே குப்பியில போட்டு அடைக்கிறது.
ம் ம்
அதுல பெரும்பாலும் இந்துக்கள் கடைபிடிக்கிற சட்டங்களை வச்சுக்கிறது, அதில் எல்லாரையும் கொண்டாந்து உள்ள போட்டுறது.
ரைட் ம்
இதுதான் அவங்க நோக்கமா இருக்கே தவிர மற்றபடி வேற எந்த நோக்கமும் கிடையாது. ஓட்டு வாங்குறதா நோக்கம். இந்து ராஷ்டிரம் போ நோக்கி போகும்பொழுது எப்படி இந்த காஷ்மீர், ராம ஜென்மபூமி இந்த அஜெண்டா வச்சிருந்தாங்களோ அந்த அஜெண்டால ஒரு அஜெண்டா இது. அதுதான் உண்மை.
ரைட் ரைட் நாடு முழுக்க நடந்த நாடாளுமன்ற தேர்தலை தாண்டி அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ள நம்ம நுழைய போகிறோம். அந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரியான அந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்களை டீட்டெயில்டாக பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
Thank you.